வட வேங்கடம் முதல் தென்குமரி வரை பரந்து வாழும் கள்ளரின சொந்தங்களுக்கும் சக தமிழ் குடிகளுக்கும் வணக்கம். திருவேங்கை வாசல் அம்மனும் தொண்டைமானும். புதுக்கோட்டை மாவட்டம் திருவேங்கை வாசலில் வியாக்கிரபுரீஸ்வரர் எனும் பெயரில் அழகிய சிவாலயம் ஒன்று அமைந்துள்ளது. முதலாம் ராஜராஜ சோழர் காலத்திய இக்கோயிலில் அமைந்துள்ள அம்பாள் சன்னதி புதுக்கோட்டை மகாராஜா ராமச்சந்திர தொண்டைமான் காலத்தில் கட்டப்பட்டதாகும். இச்சன்னதியில் உள்ள அம்பாள் சிலையின் கைப்பகுதி சிதிலமடைந்த நிலையில் காணப்படுகிறது. இதற்கான வரலாறு இக்கோயிலின் சுவற்றில் சித்திரமாக வரையப்பட்டுள்ளது. முன்னொரு காலத்தில் புதுக்கோட்டை மன்னர் ராமச்சந்திர தொண்டைமான் இச்சன்னதி அமைக்கும் பொருட்டு புதிய அம்மன் சிலையை செய்துள்ளார். அப்போது அம்பாள் சிலையின் கைப்பகுதி உடைந்து விட்டதால் அந்த சிலையை அருகில் உள்ள குளத்தில் போட்டுவிட்டனர். இதனை அடுத்து மன்னரின் கனவில் வந்த அம்பாள் குளத்தில் போடப்பட்ட சிதிலமடைந்த சிலையை வைத்தே தனக்கான சன்னதியை உருவாக்குமாறு மன்னரிடம் கூறியதாக புதுக்கோட்டை சமஸ்தான வரலாற்று நூலிலும் கோயில் சித்திரங்களும் கூறப்பட்டுள்ளது. இதையடுத்து உடைந்த சிலையை கொண்டே புதிய அம்பாள் சன்னதியை மகாராஜா கள்ளருள்ள ராமச்சந்திர தொண்டைமான் அமைத்தார். கிட்டத்தட்ட இரு நூற்றாண்டுகளாக சிதிலமடைந்த கையுடன் இன்றும் மக்களுக்கு அருள்மழை பொழியும் அம்பாளை திருவேங்கை வாசலில் இன்றும் நாம் காணலாம். திருவேங்கை வாசல் திருக்கோயில் உள்ளவரை நமது தொண்டைமான் புகழும் நிலைத்திருக்கும். நன்றி.
மேலும் பல மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட உண்மை வரலாற்றை தெரிந்து கொள்ள போர்க்குடி கள்ளர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யவும். அப்படியே அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள் போர்க்குடி கள்ளர் யூடியூப் சேனலுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.